அண்ணாமலை நேற்று நடத்திய அந்த savukkadi நாடகம் ஏன் என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இதற்காகத்தானா இத்தனை நாடகமும்? மாட்டிக்கிட்டே பங்கு மாட்டிக்கிட்டே அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு தோணுது. தம்பி அண்ணாமலை வகை வகையா மாட்டியிருக்கிறார். ஏன் இந்த நாடகத்தை அண்ணாமலை திடீரென்று அரங்கேற்றினார் அப்படிங்கிறத வீடியோ ஆதாரங்களோடு வழக்கம் போல நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள், எல்லாருக்கும் பரிந்துரை செய்யுங்கள் என்று கேட்டுக்கிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். நேற்று நடத்தின நாடகத்தை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ போட்டுக்கோ, நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு பத்து கேள்விகளை நான் எழுப்பியிருந்தேன். அந்த பத்து கேள்விகளும் வந்து இணையம் முழுக்க வைரலாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சோசியல் மீடியால, குறிப்பா ஃபேஸ்புக்ல, ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராம்ல அவ்வளவு வைரலா போயிட்டு இருக்குது. அந்த பத்து கேள்விகளுக்கும் பாஜக கண்டிப்பா விடை தர போறது இல்லை. இருக்கட்டும். இப்ப நாம ஏன் அண்ணாமலை இந்த நாடகத்தை நடத்தினார் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா, அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒண்ணு பேசினார். அந்த வீடியோ சமீபத்துல வைரல் ஆச்சு. என்ன பேசினார் தெரியுமா? வேறு மதத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக ஹிந்துக்கள், ஹிந்துக்கள் மாற்று மதத்தினரினுடைய வழிபாட்டு தலங்களுக்கு செல்ல முடியுமா? உங்களால போக முடியுமா? நீங்க போயிருக்கீங்களா அப்படின்னு எதுக்க இருக்கக்கூடிய செய்தியாளர்களை பார்த்து, தேவாலயங்களுக்கோ அல்லது பள்ளிவாசல்களுக்கோ ஹிந்துக்கள் செல்லவே முடியாது அப்படின்னு ஒண்ணு சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த வீடியோ நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன், மறந்துச்சுன்னா நீங்க அதை பாருங்க. அதன் பிறகு அதற்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன் இந்த நேற்று நடந்த savukkadi நாடகம் பித்தலாட்ட நாடகம் அப்படிங்கிறதையும் நாம உலகுக்கு உறக்க சொல்ல வேண்டியிருக்கிறது. அண்ணாமலை பேசி அந்த காட்சியை நீங்க இப்ப பாருங்க.
ஆனா நான் அடிக்கடி சர்ச்சுக்கு போற வழக்கம் இருக்குண்ணா, புதுசு எனக்கு கிடையாது. ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் ஏழு வருஷம் படிச்சேன். சர்ச் அடிக்கடி போவேன்.
பாத்துட்டீங்களா? ரைட். அப்படியே இது வந்து அண்ணாமலை சொன்னது. என்ன சொன்னாரு? மாற்று மதத்தினர், குறிப்பாக ஹிந்துக்கள் தேவாலயத்திற்கோ பள்ளிவாசலுக்கோ செல்ல முடியாது அப்படிங்கிறது அண்ணாமலை சொன்ன ஸ்டேட்மெண்ட். நம்ம எதுவும் ஏஐ பண்ணல, எதுவும் கிராபிக்ஸ் பண்ணல, ஜிமிக்ஸி பண்ணல, எல்லாமே அண்ணாமலையினுடைய அவர் பேசின பேச்சு. ரைட். ஒரு சில மாதங்கள் கடக்கிறது. ஒரு சில மாதங்களுக்கு பிறகு இப்ப சமீபத்துல கிறிஸ்துமஸ் பெருவிழா உலகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இந்த கிறிஸ்துமஸ் தினத்தன்று இதே அண்ணாமலை ஒரு சர்ச்சுக்கு போய், தேவாலயத்திற்கு போய் முட்டு போட்டு அங்க நின்னு பிரேயர் செய்கிறார். ரைட். பிரேயர் செய்தது மட்டுமல்ல, செய்தியாளரிடம் பேசுகிறார். என்ன பேசுறாரு தெரியுமா? நான் அடிக்கடி சர்ச்சுக்கு போவேன்னு பேசுறாரு. அடிக்கடி நான் தேவாலயங்களுக்கு செல்வதுண்டுன்னு பேசுறாரு. நீங்க அவர் முட்டி போட்டு மனமுருக இயேசுநாதரிடம் பிரேயர் செய்த அந்த காட்சியையும், அவர் அடிக்கடி தேவாலயத்திற்கு செல்வேன் என்று சொன்ன அந்த காட்சியையும் நீங்க இப்ப பாருங்க.
எல்லா இடத்திலும் எல்லோரும் செல்வதற்கு உரிமை இருக்கு. அதான் சனாதன தர்மத்தினுடைய மகத்துவமே. ஆனா வேறு மதத்தினுடைய கோயிலுக்கு இந்துக்கள் போக முடியாது. போக முடியுமா? நீங்க போயிருக்கீங்களா?
பாத்துட்டீங்களா? ஒரே நாக்குங்க, ஒரே நாக்கு. டேய், நீ மனுஷனாடா நீ? நான் கேக்குறேன், நீ மனுஷனா இல்ல நீ யாரு? எனக்கு புரியவே இல்லை. எப்படா உன்னால இப்படி மாத்தி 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 பேச முடியுது?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மனுஷன் தாங்க சொல்றான், என்ன சொல்றான், நான் வேற யாரும் தேவாலயத்துக்கு போகவே முடியாது, பள்ளிவாசலுக்கு போகவே முடியாதுன்னா. கொஞ்ச நாளைக்கு பிறகு சர்ச்சுக்கு போய் மனமுருக பிரேயர் பண்றது மட்டுமின்றி அடிக்கடி நான் சர்ச்சுக்கு போவேன்னு வேற சொல்றான். இந்த மனுஷனை நம்பி ஒரு கொஞ்சம் கூட்டம், ரொம்ப இல்ல கொஞ்சம் கூட்டம், உம் அப்படியே சில்லறைய சதற விடுறீங்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், இப்படி ஒரு வரலாற்றுல இப்படி ஒரு ஃப்ராடு எங்கேயா நீங்க பார்த்தது உண்டா? இது வைரல் ஆயிடுச்சு ரெண்டு நாளா சோசியல் மீடியால. எது அண்ணாமலை சொன்ன இந்த வீடியோ, பழைய வீடியோவும் இந்த வீடியோவும் சேர்ந்து வைரல் ஆகும் போது அண்ணாமலைக்கு ஒரு பதட்டம் வருது. அத்தாடி நம்ம மாட்டிக்கிட்டோமே, வகதுகையா என்ன பண்ணலாம், டைவர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இப்ப இணையம் முழுவதும் ஒரு செய்தி பரவுகிறது. என்ன செய்தி? யாரோ ஒரு ஜோதிடர் அண்ணாமலைக்கு என்ன செய்திருக்கிறார், அட்வைஸ் பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஒன்பதே கால் டு பத்தே கால் நல்ல நேரம், பத்தே காலுக்கு முன்னாடி நீங்க தொடங்கிடணும். தொடங்கி இத்தனை அடி, கரெக்டா இத்தனை அடிதான் அது எண்ணி சொல்லியிருக்காங்க, இத்தனை அடி நீங்க அடிக்கணும், பச்சை வேட்டி கட்டிக்கணும், சரியா, முருகப்பெருமான மனசுல நினைச்சிட்டு நீங்க சவுக்கால அடிக்கணும்னு யாரோ ஒரு ஜோதிடர் என்ன சொல்லியிருக்கிறாரு, பரிகாரம் சொல்லியிருக்கிறார். இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது? திடீர்னு வீட்டு வாசல்ல நின்னு ஒருத்தன் சவுக்கால அடிச்சான்னா பாக்குற உலகம் என்ன நினைக்கும்? தப்பா நினைக்கும். முத்திடுச்சு, ஐயோ பாவம், நல்ல மருத்துவமனையில சேருங்க பேசுவாங்கல்ல. அப்போ இதை வந்து என்ன செய்யலாம்? வேற ஏதாவது சொன்னாலும் அது நல்லா இருக்காது. உடனே ரைட் அப்படியே பாக்குறாரு. இப்போ அண்ணா அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த வழக்கு, அந்த பிரச்சனை, அந்த விவகாரம் வருது. ஓகே, இதுதான் ரைட், இதை வச்சு நம்ம இப்ப என்ன பண்ணுவோம், ஒரு டிராமாவை போடுவோம் அப்படின்னு சொல்லி ஜோதிடர் சொன்ன பரிகாரம் எது? சாட்டையால சவுக்கால அடிச்சுக்கிறது. அப்புறம் நீ அடிச்சதுக்கு பேர் சாட்டையா இல்லையாமே விசாரிச்சோம், அது ஏதோ பருத்தி நூல்ல பஞ்சு நூல்ல செஞ்சிருக்காமே. அஹ் அதுலயே நேத்து பாருங்க கேவலங்க. அதாவது கோயில்ல இருந்து அந்த செல்லாண்டியம்மன் கோயில் நினைக்கிறேன், அங்க கோயில்ல வழிபாட்டுக்கு பண்ணுவாங்க. வழிபாட்டுக்கு வந்து அந்த சாட்டையால அடிச்சு வழிபாடு நடத்துறதெல்லாம் உண்டு. அந்த சாட்டையில அடிச்சீங்கன்னா முதுகு பிஞ்சிரும், அது பயங்கரமா இருக்கும். அது சும்மா போய் அதெல்லாம் வச்சு அடிக்க முடியாது. அந்த சாட்டையை என்ன என்ன மகளிர் அணியை சேர்ந்த ஒரு சகோதரி அந்த சாட்டையை தூக்கிட்டு வந்து கொடுத்ததாக நேற்று செய்தி. அதை வச்சு அடிச்சா முதுகெல்லாம் தோல் பிஞ்சிரும். தம்பி விவரம் இல்லை அண்ணாமலை அப்படியே மெதுவா பருத்தி நூலால் ஆன மென்மையான சட்டையை கொண்டு உம் பல்லுபடாம செஞ்சிருக்காப்ல. சார் நீங்க இப்படிலாம் பேச மாட்டீங்க, என்ன சார் இது தப்பான வார்த்தை இல்லையா அப்படின்னு நீங்க Tamil Kelvi சொந்தங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. பல்லுபடாம செய்யறது என்பது கெட்ட வார்த்தை இல்லை, தவறான வார்த்தை இல்லைன்னு அண்ணாமலையே சொல்லிட்டாரு. ஏன்னா அண்ணாமலை பெரிய அப்படி அதை நம்ம இங்க சொல்லக்கூடாது. உம் பெரிய, ஏன்னா இந்த திருக்குறள்ல ஒரு வரி இல்ல, மயிர் நீப்பின் வாளா கவரிமான், அந்த வார்த்தையை எனக்கு சொல்லிட்டு அது ஒன்றும் தரந்தாழ்ந்த சொல்லல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு. இப்ப நம்ம அண்ணாமலை பார்த்து கேட்கலாம், இவர் பெரிய மயிறு அது கேட்கலாம். ஏன்னா தரந்தாழ்ந்த சொல்லலன்னு யாரும் சொல்லிட்டாங்க? அண்ணாமலையே சொல்றாரு. அண்ணாமலை தரந்தாழ்ந்த சொல்லுன்னு ஃபீல் பண்ணா நம்ம சொல்ல வேண்டாம், அவரை பத்தி மட்டும். இப்ப அவரை பத்தி நம்ம அப்படி கேட்கலாம், ஆஹ் பெரிய மயிறு, ஏன்னா அது தரந்தாழ்ந்த சொல்லல. யார் சொன்னது? அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு. நீ டிசைன் டிசைனா உருட்டுவ, உம் கெட்ட வார்த்தை பேசுவ, பேசிட்டு அது தரந்தாழ்ந்த சொல்லு இல்லைன்னு சொல்லுவ. ஆஹ் நாட்டுல இப்படி ஒரு கோமாளி தலைவனை இதுவரை தமிழ்நாடு சந்திச்சது. உம் இதுல வேற நான் லண்டன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு இந்த தெளிவு பிறந்திருக்குன்னு வேற என்னத்த சொல்றது. இவ்வளவு தூரம் இன்றைக்கு நாட்டை சீரழித்துக் கொண்டிருக்கிறது யாரு? பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய ஒரு நாடகத்தினுடைய ஒரு அங்கம் தான் எது? இந்த நடந்த இவ்வளவு விவகாரங்கள். இப்ப நமக்கு நேத்து நான் சில கேள்விகளை நீங்க விட்டுருந்தீங்கன்னு சொல்லி நேயர்கள், குறிப்பாக Tamil Kelvi சொந்தங்கள் எனக்கு நினைவுபூட்டினார். அதுல குறிப்பா கள்ளக்குறிச்சியில அந்த மாணவியினுடைய மர்மமான முறையில் மாணவி மரணம் அடைந்தது. அது தற்கொலையா, அந்த பொண்ணு வந்து மாணவி வந்து அதுவே வந்து தன்னை தன்னை சாய மாய்த்து கொண்டாளா அல்லது வேறு, அது இப்ப விசாரணை போயிட்டு இருக்குது. கள்ளக்குறிச்சி விவகாரம் உங்களுக்கு தெரியும். அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தினுடைய பள்ளி தாளாளர் பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்புடையவர், பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமானவர், பாரதிய ஜனதா கட்சியிலேயே இருக்கிறார் என்றெல்லாம் தகவல் வந்துச்சு. அன்னைக்கு இது மாதிரி ஏதாவது சட்டை கிட்டே எடுத்து அடிச்சானா அந்த அண்ணாமலைன்னா இல்ல. அன்னைக்கு அவ்வளவு பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு கள்ளக்குறிச்சியில. அன்னைக்கு ஏதாவது போ என்னன்னு கேட்டுருப்பீங்களா நீங்க யாராவது? இதெல்லாம் நேற்று Tamil Kelvi சொந்தங்கள் அண்ணாச்சி நீங்க இதெல்லாம் விட்டுட்டு ஏன் நேற்று எடுத்து ஞாபகப்படுத்திய செய்திகள். இப்போ ஒரு ஒரு டிராமாவை அரங்கேற்றி விட்டு, சரி இப்ப நான் இப்படி கேட்கிறேன், உளப்பூர்வமாக விருப்பு வெறுப்பின்றி பேசுவோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் ரீதியாக வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், அவ போய் புகார் அளித்திருக்கிறாள், அந்த புகாரின் கீழ் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கிறது. இப்ப உள்ளபடியே அந்த மாணவிக்கு அந்த தங்கைக்கு நீதி வேண்டும் என்று நினைப்பவர்களாக இருந்தா என்ன செய்வோம்? எல்லாரும் அந்த விஷயத்தை போக்கஸ் பண்ணுவோம், அந்த மாணவியினுடைய வழக்கு விவகாரங்களை போக்கஸ் பண்ணுவோம், அதில் தீவிரம் காட்டுவோம், அதை நோக்கி நகர்த்துவோம், காவல்துறைக்கு ப்ரெஷர் கொடுக்கணும் இல்லையா? இதுதானே நடந்திருக்கணும், இதுதானே பேச பொருளா இருந்திருக்கணும். ஆனா எவ்வளவு கிளவரா அதை மடைமாற்றி விட்டான் பாத்தீங்களா அண்ணாமலை. இப்ப நேற்று சவுக்கால் அடிச்ச உடனே இப்ப அந்த பிரச்சனை மொத்தமா ஃபேக்ட் தானே. இப்ப உள்ளபடி அந்த பிரச்சனையை மடைமாற்றியது யார்? அண்ணாமலை. ஏன்? அதுக்கு அண்ணாமலை தான் பதில் சொல்லணும். இப்ப நேற்று இணையம் முழுக்க இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை அது மடைமாற்று மடைமாற்றம் செய்யப்பட்டு அண்ணாமலையோட savukkadi எல்லா இடமும் பேசு பொருளாயிடுச்சு. அப்போ உனக்கு என்ன தம்பி திட்டம் இருக்குது இதுக்குள்ள? இந்த கேள்வி எழணும். இப்ப அண்ணாமலைக்கு ஏதாவது திட்டம் இருக்கிறதா அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சியினர் தான் என்ன செய்யணும், சிந்திக்கணும். இல்லைன்னா சரியான இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்துச்சு இதே மாதிரி. ஒரு கல்லூரி பேராசிரியை இல்லையா, இந்த கல்லூரி பேராசிரியை கைது செய்யப்பட்டார். ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. ஆச்சா, அந்த ஆடியோ யாரோடு தொடர்புபடுத்தி பேசப்பட்டுச்சு? அன்றைக்கு இருந்த ஆளுநரோடு தொடர்புபடுத்தி பேசப்பட்டுச்சு. அதுல ஏதாவது பாஜக காரன் பொங்குனானா? ஆளுநருக்கும் அதற்கும் தொடர்பு இருக்குன்னு அன்னைக்கு சர்ச்சைகள் எழுந்து பத்திரிகைகள் எல்லாம், புலனாய்வு பத்திரிகைகள் எல்லாம் அதை பற்றி எழுதியதே. அன்னைக்கு ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டம் அல்லது அந்த ஆளுநருக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதான்னு யாராவது ஏதாவது பேசுனீங்களா, கேட்டீங்களா? என்ன நடந்துச்சு? அந்த பிரச்சனை என்ன பண்ணீங்க? அஇஅதிமுக ஆட்சி காலம் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? என்ன பண்ணீங்க அன்னைக்கு? அப்ப அதெல்லாம் மாணவிகள் இல்லை, அதெல்லாம் அது அதுல பல பேர் ஹிந்து மாணவிகள் தானே. அப்போ நேற்று நடத்தியது முழுக்க முழுக்க ஜோதிடர் சொன்னதால் நிறைவேற்றப்பட்ட பரிகாரம். இப்ப பொது பிரச்சனைக்காக தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறார் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்புச்சு. அதுல ரெண்டு கேள்வி. அப்ப பொது பிரச்சனைக்கு அப்ப அப்ப எல்லா பொது பிரச்சனைக்கும் நீங்க வருத்திக்கணும்ல. இப்போ நாளைக்கு இப்ப பெட்ரோல் டீசல் விலை உயரும். பெட்ரோல் டீசல் விலை உயர்வால மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப அதுக்கு அண்ணாமலை என்ன செய்வாரு? ஆணி செருப்புல நடத்தியா? ம் ஒவ்வொரு பிரச்சனையா நான் சொல்றேன் இல்லையா? சீனாக்காரன் ஊடுருவிட்டான் எல்லைக்குள்ள, இந்திய எல்லைக்குள் சீனா ஊடுருவி ஒரு கிராமத்தையே அமைத்திருக்கிறது. இது ஒரு பிரச்சனை இல்லையா? பெரிய பிரச்சனை இல்ல இது, இந்திய தேசத்திற்கு ஆபத்துங்க. இப்போ இந்த பிரச்சனைக்கு நீ சவுக்கால அடிச்சிருக்கேன்னா அந்த பிரச்சனைக்கு என்ன ஏதோ கொண்டு அடிப்ப உன்னைய, ஏதோ கொண்டு அடிப்ப. இப்ப மணிப்பூர் கலவரம், மணிப்பூரில் ஏராளமான பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கு நீ என்னத்தை கொண்டு அடிச்சுப்ப உன்னைய? ஒரு மக்களுக்காக தான் நீ அடிக்கிற, நீ தியாகினே வச்சுப்ப தம்பி, நீ தியாகி. இப்ப இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீ என்ன செய்யணும்? சாக்கு வர உண்ணாவிரதம் இருப்பியா? ஆணி செருப்ப மாட்டிட்டு நடப்பியா? என்ன செய்வ? அப்போ இது இந்த மாதிரியான டிராமாக்கள், நாடகங்கள் அப்படிங்கிறது நீதியை பெற்றுத்தராது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதற்கு இதுவல்ல வழி. பெண்களை பற்றிய பார்வையை என்ன ஏற்படுத்தி வச்சிருந்தீங்க ரெண்டாயிரம் ஆண்டு காலமா? அதை பற்றி நீ என்னைக்கா விவாதிக்க தயாரா? சரி, பெண்கள் பாதிக்கப்படுற எல்லா இடத்துலையும் குரல் கொடுக்கணும்ல. சிதம்பரத்துல தீட்சிதர்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான், குழந்தைங்களுக்கு குழந்தை திருமணம். அப்படிலாம் ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு இந்த ஆளுநர் பச்சையா பொய் சொல்லி மாட்டிக்கிட்டார். யாரு? ஆளுநர் ஆர் என் ரவி. ஆதாரங்களோடு, வீடியோ ஆதாரங்களோடு, புகைப்பட ஆதாரங்களோடு வெளியாச்சு. குழந்தைங்க தானே எவ்வளவு அது அது குழந்தைங்களை திருமணம் செய்து கொடுத்து அது எவ்வளவு பெரிய சுரண்டல், அது ஒரு அது ஒரு பாலியல் சுரண்டல் இல்லையா? அது எவ்வளவு பெரிய அநீதி. சின்ன குழந்தைங்க என்ன அது? அப்ப சின்ன குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா, இதெல்லாம் நியாயமானு கேட்டு அன்னைக்கு கொந்தளிச்சிருக்கணும்ல, அன்னைக்கு சாட்டை எடுத்து அடிச்சிருக்கணும்ல.
அப்போ இது எல்லாமே இவர்கள் நடத்தக்கூடிய டிராமாவினுடைய ஒரு அங்கமாகத்தான் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. எனக்கு என்ன வருத்தம்னாங்க, ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த மாணவி இன்றைக்கு துணிச்சலோடு வந்து சட்டத்தின் உதவியை நாடி புகார் அளித்திருக்கிறார். அந்த மாணவியின் பக்கம் நாம நிக்கணும். Stand with the victim. இன்றைக்கு வந்து அமைச்சர் கீதாஜீவன் சொல்லுகிறார், எஸ், அந்த மாணவியை நான் வந்து பாராட்டுறேன். ஏன்னா பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிகளை வந்து பயந்து ஓடிடக்கூடாது, தைரியமாக வந்து புகார் சொல்லணும், சமூகத்திலிருந்து போராடணும், அப்பதான் பெண்களுக்கு விடுதலை கிடைக்கணும்னு சொல்லுகிறார். அப்போ அரசு அந்த மாணவி பக்கம் நிக்குது, நம்ம வந்து அமைச்சர்கள் நிக்கிறாங்க, அந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும்னு நம்ம எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது நேற்று சாயங்காலம் என்ன ஆகுது, நடிகர் கூல் சுரேஷ் அவர் வந்து சவுக்கா அடிச்சு அவர் அவர் படத்துக்கு ப்ரொமோஷன் பண்றாரு. இப்ப இப்போ இப்போ நீ அண்ணாமலை பண்ண வேலை, இப்ப அண்ணாமலை பண்ண இந்த வேலையால எவ்வளவு பெரிய காமெடியா மாறி போச்சு. ஒரு பொண்ணுக்கு நீதி கேட்டு நடைபெற்றிருக்க வேண்டிய போராட்டங்கள் அண்ணாமலை பண்ண இந்த வேலையால காமெடியா மாறி நகைச்சுவை நடிகர் கூல் சுரேஷ் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு அவர் அவர் படத்துக்கு ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சார். இப்ப இந்த மாதிரி இணையம் முழுக்க அவன் சவுக்கால அடிச்சு இதை காமெடி ஆக்கிட்டான். அப்போ ஒரு பெரிய பிரச்சனையை காமெடி ஆக்குவதுதான் பாஜக கொடுக்கக்கூடிய தீர்வாக இருக்குமே தவிர சட்ட ரீதியிலான தீர்வையோ பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீர்வையோ பாஜக ஒருபோதும் தராது. அதுக்கு ஒரு சான்று. நீங்க அப்ப வேலி யாத்திரை போனாங்க, ஞாபகம் இருக்கா? அதன் பிறகு என்ன பண்ணீங்க? என்ன பண்ணீங்க? அப்ப எல்லாமே தேர்தலுக்கு தேர்தல் எதையாவது ஒண்ணு பண்ணி ஒரு டிராமா போடணும். அதான் எச்சி கேட்காரு, எல்லாரும் இந்த கேலண்டர் அட்டையில இருந்து வேலை எடுத்துட்டு வந்து வச்சு வீட்டுல கும்பிட்ட பாஜக காரங்களா நம்ம பார்த்தோம். ஏன்னா முருகர் போட்டோ கூட அவங்க வீட்டுல இல்லைன்னு நம்ம கேட்டோம் இல்லையா? தமிழ் கடவுள் முருகனுடைய புகைப்படம் கூட அவங்க வீட்டுல இருக்காது. அப்ப திடீர் பக்தி, ஏன்னா நீங்க பக்தியா செஞ்சா டெய்லி இருந்திருக்கும், இது வந்து அரசியலுக்காக செய்யக்கூடியது. அந்த மாதிரி இப்ப நேத்து ஒரு மாணவியினுடைய பிரச்சனையை காமெடி ஆக்கி இருக்கிறார் இந்த அண்ணாமலை. அண்ணாமலையுடைய இது போன்ற செயல்கள் கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு அண்ணாமலை போன்ற போலி அரசியல்வாதிகளினுடைய நோக்கத்தை அடையாளம் கண்டு அவரை புறக்கணிக்க வேண்டும் அண்ணாமலையினுடைய அரசியலை என்று சொல்லி Tamil Kelviக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.